ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் எல்லாமே ஃபேமிலி குடும்பமாகவே வந்துட்டு கோவிலுக்கு போக போகிறோம். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு பொங்கல் ஃபஸ்ட் நாள். அதனால நாங்கள் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு குலதெய்வ கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை போங்க மாமா, நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபேமிலியோட பிளான் பண்ணி போயிருக்கோம். போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் போனோம். போன வருஷம் தம்பி போகிறதுனால நாங்கள் கோயிலுக்கு போகலை. அதனால இந்த வருஷம் எல்லாருமே போகிறோம். இங்கே நாங்கள் தனியாக ஒரு ஃபேமிலி, அங்கே அண்ணி எல்லா சைட்லேருந்தும் கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேர் வந்துட்டு வந்து இன்றைக்கி சமைச்சு சாப்பிட்டுட்டு ஃபுல் டே அங்கே இருக்க மாதிரி பிளான் பண்ணிட்டு வந்திருக்கோம். இப்போ 9 மணிக்கு வந்து எங்கள் ஊரில் பஸ்ஸு. அதனால நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சாண ரஞ்சிதம்மா இந்த சைடு வந்துடுவாங்க, நான் அம்மா இங்கிட்டு வந்துட்டோம். இப்போ இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து ஃபேமிலி லாக் தான். அங்கே போய் சமைச்சு சாப்பிட்டுட்டு வயல்லாம் இருக்குது, நிறைய செல்ஃபி வீடியோ அதெல்லாம் எடுத்துகிட்டு தான் வரப்போகிறோம். நீங்களும் எங்களோட என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பொங்கல் ஃபஸ்ட் நாள். காலையிலே அம்மா என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் வந்துட்டு வீட்டில் செஞ்சுட்டாங்க. அதனால் மீதி எல்லாமே வந்துட்டு இன்றைக்கி ஃபுல் டே வந்து கோவில். ஏன்னா இன்றைக்கி நாங்கள் வந்து சூரிய பொங்கல் வைக்க மாட்டோம். நாளைக்கு வந்து மாட்டு பொங்கல் தான் வைப்போம் எப்போதுமே வருஷம் வருஷம். அதனால் நாளைக்கு தான் பொங்கல் வைப்போம். இன்றைக்கி வந்து எங்கள் அண்ணிங்கெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. இதில் கோவில்லே வேறு பொங்கல் வைப்போம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம், இதுலேருந்து பார்க்கலாம். எந்த குலதெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரமங்கலம் அந்த கோவில் தான் எங்கள் குலதெய்வ கோவில். நாங்கள் ஏற்கனவே நிறைய டைம் போயிருக்கோம், இந்த டைம் போகிறோம். சா இவர் மட்டும் வந்திருக்காரு, அவங்கள காணா. என்ன சாமி பட்டு முருகனே, வா கதிர்மாமா எடுத்த ட்ரெஸ் அது. கதிர்மாமா எடுத்த சுவ பாடுறா. கதிர்மாமா எடுத்த ட்ரெஸ்ஸா சாமி? இங்கே எங்களுக்கும் உனக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி பார்க்குறான் பாரு.
ஓ, கதிர் எடுத்த சட்டையா அது? ஏ மாமா எடுத்த சட்டையாடி இது? ஐயோ.
சாணம் ரஞ்சிதமா வராங்க.
எடுத்துருந்தியா?
நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் என் தம்பி, பெரிய தம்பி வந்துட்டு அவன் அவங்க வேலை செய்கிற இடத்துல வந்து கார் எடுத்துகிட்டு வந்து சரி நம்ம கார்லேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால நாங்கள் எல்லாமே காரில் வரோம். அண்ணிங்கெல்லாம் பாவம், ஆனால் எங்களுக்காக வெயிட் பண்ணாங்க. ஆனால் அவங்கள பஸ்ஸில் வர சொல்லிட்டு இப்போ நாங்கள் போகிறோம். அம்மாவும் ஆரியப்பாண்டியும் வண்டியில் வந்துடுவாங்க. ஏன்னா சமைக்கிறதுக்கு பாத்திரம்லாம் கொண்டுட்டு வரனால அவங்க ரெண்டு பேரும் வண்டியில் வந்துடுவாங்க. இப்போது ரஞ்சிதம்மாவும் சாதனாவும் முன்னாடி இருக்காங்க. இங்கிட்டு வந்து கதிர், இந்த பக்கம் நான், அப்புறம் வந்து எங்கள் சித்தி பொண்ணு, நாங்கள் இருவரும் அங்கிட்டு எல்லாரும் வந்து உக்காந்தாச்சு. கதிரவன் கதிர் வந்து திடீர்னு கதிரும் பிரகாசும் வந்து மாலை போட்டிருக்காங்க பழனிக்கு. அதனால திடீர்னு என் தம்பி வந்து அப்புறம் வரேன்னா கார்னோட சரி நானும் வரேன் அப்படின்ட்டு எங்க கூட ஜாயின் பண்ணிட்டான்.
நீ வந்துட்டு உடனே வந்துருவியா?
பெரிய தம்பி ஓட்டுறான், சின்ன தம்பி உட்காந்துருக்கான். எங்க குலதெய்வ கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த டைம் வந்து வயல்லாம் இருக்கனால நல்லா பசுமையா இருக்கும் இடம் ஃபுல்லா.
வயலுக்குள்ளார இறங்கி தான் நடந்து போகணும். ஐ செயின் சூப்பராக இருக்கு. ஐ செயின்.
இது வந்து கதிர் ட்ரெஸ். கதிர் வந்து கொடுத்தது.
கதிர் ட்ரெஸ்ஸு. இது வந்து சரண் மாமாவோட பரிசு, அம்மா நம்ம வீட்டில் போட்டது.
ஏய்
தூங்குறான்ல, தூங்குறவனை போய் டிஸ்டர்ப் பண்றவா. ஆரிபணியும் அம்மாவும் வண்டியில் வந்தாச்சு. ஆச்சா, இன்னும் அங்கே வரவங்க தான் எங்கள் மேலே சரியா வந்து கோவத்தில் வராங்க. பாத்திரம்லாம் பாத்திரம் தண்ணி. ஒரே ஒரு கிளிப்பை நான் தெரியாம போட்டுட்டேன், நான் வந்துட்டேன். ஆனா எங்க குடும்பமே வந்து அந்த கிளிப்பை தேடிட்டு இருக்காங்க. சும்மா சின்ன கிளிப் விழுந்துருச்சு. ஆனா அவங்க அம்மா கடைசியா நான் என்னோட கிளிப்பை தேட போய் நண்டு பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. அம்மா என்னோட கிளிப்பு தேட போய் நண்டு.
நல்ல பெரிய நண்டை பிடிச்சிருக்கு.
நண்டு கிளிப்பு தேட போனா நண்டு இருக்குது.
எல்லாம் ஹாய் சொல்லிட்டு போங்கப்பா.
ஹாய்.
பொங்கல் தவளை ராஜு
கொண்டா வாங்க பிரியங்கா.
அக்கா அங்கிட்ட உடன்பிறப்பு மாமன் தாய் மாமன் இருவரும் மாப்பிள்ளை மாமா. இது வந்து சோளம் போட்டிருக்காங்க. செம்மையா. கோவிலுக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் தான் வந்திருக்கோம். சுற்றி வயல். கதிர் வந்து தண்ணி டேங்க் தூக்கிட்டு வந்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டான். இவ்வளோ தூரத்தில் நடந்து வரணும், அதனால பிள்ளைக்கு வேர்த்து போச்சு.
இல்ல இல்ல.
சாமான் செட்லாம் வந்துருச்சு. இன்னும் மெயின் பொருள் கொண்டு வரவங்க இன்னும் வரவே இல்லை. இவங்க எல்லாம் எங்கள் மேலே சரியான கோவத்தில் வந்துட்டு இருக்காங்க. அதனால பேசக்கூட மாட்டாங்க. பார்க்கலாம். வீடியோக்கெல்லாம் ஹாய் சொல்கிறாங்களே.
எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல்.
ஸ்ரீ வாங்க ஸ்ரீ, ஹாப்பி பொங்கல் ஸ்ரீ. ம்.
உங்க மேல டென்ஷன் கிடையாது, பிரியங்கா மேலதான்.
என்னப்பாவா அத்தையே சுடிதார்ல வந்திருக்கேன். அதனால தான் வந்து நாங்கள் வீடியோவில் இருக்கோம். அப்பதான் என் மேலே கோவப்பட மாட்டாங்கன்னு.
இந்த வாரம் அதுக்கு மேல இங்க வரும் மவ.
அண்ணி வாங்க நீ. எங்க அண்ணி மூச்சு வாங்க வாங்க வராங்க தூக்கிக்கிட்டு. வாங்க. கேஷுவலா. இன்னொரு தங்கச்சி தங்கச்சி இன்னும் ஆனால் அடுப்பை தூக்கல. இப்போதான் இன்னொரு படம் அங்கே வந்துட்டு இருக்கு. ஓகே, என் தங்கச்சி வந்து வீடியோக்காக பாருங்க.
நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? எங்க பாப்பா வரல? ஓ, அப்ப நம்ம எல்லாரும் தான் வராங்களா? ஜீவானே அது பெரிய பாவா இருக்கும்.
இன்னொரு அண்ணன் தங்கச்சி. இவ அவங்க வந்து சித்தி, சித்தியோட பெரிய பொண்ணு இவ தான்.
சிதி
தம்பி அத்தியா தம்பி அசம்பிள் ஆயிட்டான் தம்பி. அடுத்து இவ ஒரு தங்கச்சி. இவ நான் ஏற்கனவே எடுத்திருப்பேன், ரொம்ப வெக்கப்படுவா,
பாத்துக்கோங்க, இவ வந்து அவ ஃபேஸ பாத்துருவாங்கன்னு ரொம்ப வெட்கப்படுறாவ எல்லாருடையும்.
மறைச்சுக்கிறான். இதே பாருங்க, இதே பெரிய தங்கச்சி வந்து நான் அக்கா எடுக்கா, என்ன எத்தனை ஷாட் வேணா எடுக்கா. என் தம்பி அசம்பிள் ஆகிற பாருங்க ஹாய் சொல்லி.
இவளை எங்க கடந்து புடிச்சிட்டு வந்தாங்க தெரியல.
இது முதல் அண்ணன், அங்க பெரியப்பா வராங்க, அங்க அண்ணி.
என்னை எங்க கடந்து புடிச்சிட்டு வந்தாங்கன்னு தெரியல. நான் எங்க அம்மா வயித்துல இருந்து
அட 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 திவிசே வணக்கம் வாங்க.
பிரியா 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 பிரியா
சும்மா வாங்க. இப்பதான் என்னமோ பிள்ளை வைக்கப்படுற பாரு.
ஓகே, எடுத்தாச்சுங்க எடுத்தாச்சுங்க.
போட்டோ எடு. இல்ல போட்டோ எடுங்க.
சமையலுக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. குடும்ப பெண்மணிகள்லாம் வந்துட்டு அவங்க வந்துட்டு எல்லாரும் வந்து சமையல் பண்ண போறாங்க. நானு எங்க அண்ணன் பொண்ணு நாத்தனார்லாம் வந்து செல்ஃபி எடுக்க போறோம். சாதனா அக்காவும் ரஞ்சிதம்மாவும் வந்துட்டு கோவிலுக்கு வந்து அருகம்புல்லு.
திரும்ப மாட்டீங்களா?
எங்க அக்காவுக்கு வந்து என் மேல கொஞ்சம் கோவம் என்னன்னு கேளுங்க.
ஆமா, அவ சரியான ஆளா இருக்கா. ஆனா பாக்குறவங்களுக்கு எப்படி தெரியும்னா அக்கா தங்கச்சி ஒன்னா இருக்காங்கன்னு தெரியும். ரொம்ப என்னை டார்ச்சர் பண்றா. என்னைய வந்து ஒரு போட்டோஸ்,
இங்கிட்ட ஒரு போஸ். அங்க பாருங்க அங்க பாருங்க,
ஒரு செல்ஃபி என்னை வச்சு ஒரு செல்ஃபி எடுக்கல.
பாருங்க இப்படிதான்.
ஆனா என்ன தவிர எல்லாரும் அண்ணி பாவா எல்லாத்தையும் கூப்பிட்டு எடுக்கிறா. ஆனா நானும் அவனை தான் நிக்கிறேன், என்னைய கூப்பிடல.
நான் எல்லாரையும் எடுக்கிறேன்.
என்னைய மட்டும் தனியா விட்டாங்க.
சரி
இப்ப நான் எப்படி போஸ் கொடுப்பேன்? நீங்களே நியாயத்தை சொல்லுங்க.
இந்த பாருங்க போஸ் கொடுத்துட்டாங்க.
பாருங்க,
பிரியா, அதுக்கு முன்னாடி சொல்லு, என் சுடிதார் புதுசு நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
சார் புது சுடிதார் நல்லா இருக்கா என்னன்னு சொல்லுங்க.
ஆமா, 2 சுடிதார் 700 ரூபாய்க்கு வாங்கினேன்.
என்னோடதும் இது புது சுடிதார், தீபாவளிக்காக வாங்கினது.
ஆனா என் ஷால் பழசுதான்.
இல்ல போட்டிருக்க ட்ரெஸ் என்னோடதுன்ற மாதிரி சால் பழசான். இப்போ பாருங்க, சாதனா கூட செல்ஃபி எடுக்க போறாரு.
அதானே எங்கடா பொசுக்குன்னு ஷால்.
இப்போ செல்ஃபி எடுக்கல, நீங்களே பாருங்க செல்ஃபி அந்த பிள்ளை எப்படி வந்துச்சுன்னு.
அப்புறம் கூப்பிட்டா வராதானே, கூப்பிடாம இருக்கனாலதானே கேக்குறாங்க.
இதெல்லாம் நான் வரமாட்டேன், சரியான ஆளா பிரியங்க. பாருங்க பாருங்க, செல்ஃபி எடுக்கிற மாதிரியே நிக்குதுங்க. ஆனா நான் வீடியோ பேசிட்டு இருக்கேன். இருங்க, அடுத்து நான் செல்ஃபி எடுக்கிறேன்.
இங்க வந்து காய்
இறக்கிட்டு தான் கட்டணும்.
பொங்கல் உட்காந்துருந்தேன்னா பொங்குதுன்னாங்க.
எல்லாம் கட்டி வச்சுதான்.
பரவாயில்லையே, இது நல்லா இருக்கு. அடுப்பு இது வந்து உட்காந்துக்கலாம். இது பெரிய அடுப்பு, அங்கே வந்து தயிர் சாத அடுப்பு.
கமுத்து வச்சு அதுக்கப்புறம் தான் மஞ்சள் கொத்து போட்டு வச்சா செய்யும். எங்க பக்கத்து எல்லாருமே மஞ்சள் வந்து பொங்கலோ பொங்க, ஒரு மாட்டுக்கு 1000 மாடு ஆகணும். பொங்கலோ பொங்க, பட்டி பெருவனை பால் பால பொங்கணும், பொங்கலோ பொங்கல்.
எங்க 5-6 வருஷமா பொங்க வைக்காமே கிடக்குதே.
வாயில
ஏதாவது கத்துங்க.
ஏன்னா அவங்க உட்காந்துருந்தா பொங்கல்லாம் அப்படிதான் பொங்குவாங்க.
நல்லா பொங்கிருச்சு.
அன்னக்கம்மக்கா, கலாக்கா அடுப்படியில நிக்கிறது தீபா நிக்கும், ரசம் வைக்கிறது பரமேசு.
அம்மா தட்டை எடுத்து விடுவியா? எங்க சித்தி எல்லா சமையலும் நல்லா பண்ணுவாங்க. எங்க வீட்டுல எல்லாமே செஃப், எல்லாமே சூப்பரா சமைப்பாங்க.
ஏன் தீபா? ஐயோ சோறு.
அது வீட்டுல போய் கேட்டா வந்துட்டு, ஆமா ஆமா, என் பாப்பா வந்து டீல வந்து மிளகாத்தூள் போட்டு கொடுக்குறவ.
ஏன் வெள்ளத்தை நுணுக்குங்கய்யா, ஆள வேலைய பாருங்க.
எப்படிதான் ஒதுங்குனாங்க? இந்த களவுல இருந்து வரவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் ஒவ்வொருத்தரா சமைச்சாங்க. எனக்கு முன்னாடி போயிட்டு கீதாக்கா, நான் வந்தோடனே கீதாக்கா நீ தான் என்னமே அப்படின்னு கீதாக்கா ஒதுங்கிருச்சு.
இப்ப
ஆமா.
அப்ப நானு
நீங்களா ஒதுங்கவும் இப்ப இந்த அண்ணிங்க அள்ளிரும்.
மருமவங்க பாக்குது, நாங்க தான் பாக்குறோம்.
ச்சே பாரேன் எவ்வளவு கஷ்டத்துல இருக்காங்கன்னு. இப்போ வந்து பெரிய அண்ணி வீட்லயும் சின்ன அண்ணி வீட்லயும் வந்து பொங்கல் சாதம் செஞ்சுட்டாங்க. எங்களுக்காக எடுத்துட்டு வந்தாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்குலாம் போடுறதுக்கு தட்டு இல்லை, அதனால எல்லாத்தையும் ஒண்ணா மிக்ஸ் பண்ணி நான் எல்லாத்துக்கும் போட்டு கொடுக்க போறேன். எல்லாருக்கும் ஊட்டுற வேலை என்னோட வேலை. ராஜி.
எனக்கு
ஓகே.
கோயம்புத்தூர் போனேன், அங்க மாத்திரம் 10 பொருள்.
நேத்திக்கு பரணி கம்மியா போடு கம்மியா போடுங்கனால நான் ரெண்டே டம்ளர் தான். நான் எப்போது போற ஒரு டம்ளர் தான் போட்டேன். இப்ப ரெண்டு போட்டேன்னு வச்சுக்கோ. நான் ரெண்டு டம்ளர் போட்டா நான் 10 துளியூண்டு பெருசா வாயை திறக்கிற அவங்களுக்கு துளியூண்டு கொடுக்குற, நான் துளியூண்டு திறக்கிறவங்களுக்கு ஆணு கொடுக்குற.
விசாகன். அங்க எல்லாருமே வந்து சக்கரை பொங்கலும் தயிர் சாதமும் கூட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில எல்லாம் பாருங்க, எங்க அண்ணிங்கள ஸ்நாக் ஆப்ல வந்து போட்டோ எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. அது ரொம்ப காமெடியான கேவலமான இன்னொரு எல்லாம் சிரிச்சுச்சுங்க. வீடியோட எல்லாம் ரொம்ப சைலண்டா இருக்கு. அண்ணி சாதனா எங்க விசாகனா கடை ஓ சைட்ல இருக்கு. இங்க நாங்க ரெண்டு பேரும் ஓகே. செம்மையா இருக்கு வயல்ல. விசாகன் பிறந்த நாளைக்கு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லலைன்றதுக்காக சாதனா வந்து சாக்லேட் வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறான்.
இந்தாங்க. ஏய் இரா, நீ எல்லாத்துக்கும் குடுறா.
யார் அங்கிட்டு சாக்லேட்?
Happy birthday.
அங்கிட்டு ஆரி.
இந்தா தரேன்.
அடிச்சுக்க வேணாம், வரிசையா நிக்கலாம், ஒண்ணு ஒண்ணா தருவாங்களாம்.
ஹாப்பி பர்த்டே.
எந்த அத்தைக்கு?
இரு இருடா, இப்படி மாட்டாண்டி.
கை கொடு.
கை கொடு.
Happy birthday.
விஸ்வநாக்கு
Happy birthday.
ஐயோ புள்ள ஏமாந்து போகுது. இந்தா இந்தா
Happy birthday.
இந்தா ஹாப்பி பர்த்டே.
இன்னொன்னு இன்னொன்னு.
சமையல் முடிந்து விட்டது. சாமி கும்பிட எல்லாம் எடுத்து வச்சாச்சு.
அங்க எத்தனை தேங்காய்? அங்க ஒண்ணு தானே?
ஒன்று ரெண்டு இருக்கிற இது பண்ணிக்கோமா. இது உள்ளே போகாது.
நிறைய பேர் வந்து பொங்கல் வச்சுட்டு வச்சுட்டு போறாங்க. அதுதான் எங்களுடைய சாமி கன்னிமார்.
எங்கே போயிட்டாரா அவரு?
அந்த காணா
அவர் அங்க.
எல்லாம் ஃபோன் கையா இருக்குன்னு சொல்லணும். எல்லாம் ஆரி பண்ணி சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து வயலை தாண்டி எங்க அண்ணி ஸ்டில்லு வரேன். சாமி கும்பிட்டாச்சு. இன்னும் உள்ளுக்குள்ள சாமி இருக்கு. அதனால எல்லாரும் இப்போ வயல்ல நடந்து போகணும். இதுதான் இப்போ வந்து கட்டியிருக்காங்க. ரஞ்சிதமாவும் விசாகனும் ஃபர்ஸ்ட் போயிட்டாங்க. நெக்ஸ்ட் பிரகாஷ். பர்னி பர்னி வந்து இப்பதான் வந்தான்.
தண்ணி வருதா ராஜி?
எல்லாரும் சேத்துல நடந்தனால போய் காலை வாஷ் பண்ணிட்டு வராங்க. வாங்க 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 வாங்க. வீடியோ ஆல்ரெடி ஸ்டார்ட். அட அட அட, பார்த்தீங்களா? பொங்கல் சோறு சைட்லாம் திரும்பவே மாட்டேன்னு சொல்லிடு. அப்பா பொங்கல் வந்ததும் போதும், எங்கே பார்த்தாலும் கோயிலில் வெறும் பொங்கல் சோறு சக்கரை பொங்கலாக கொடுக்குறாங்க. ஐயர் வந்து காலையிலேருந்து அவர் பூசாரி நடந்தனால நீங்களே போய் சாமி கும்பிட்டாங்கன்ட்டாங்க. அதனால் நான் இதுலேருந்து பார்த்தா தெரிஞ்சிருக்கும், என்னோட அக்கா என் தங்கச்சிங்க எல்லாமே வந்துட்டு என்ன மாதிரி தான் இருப்பாங்க. சாதனா மட்டும்தான் ஒல்லியாக இருப்பாள், மற்றபடியெல்லாம் என்ன மாதிரி தான் இருப்பாங்க. இவ தங்கச்சி, அடுத்து இங்கிட்ட வரவங்க அக்கா. என் அண்ணன் பொண்ணும் என்ன மாதிரி தான் இருக்கும். இதான் அக்கா. அப்போ தான் நம்மளை பற்றி கேமரா மூணுது பாருங்க. சே சே சே, நீ அங்கேருந்து வரும்போதே நான் அவனை பிடிச்சிட்டேன். எனது சின்ன அண்ணி, எனது அண்ணன் பொண்ணு பிரியங்காவோட ஜெராக்ஸு. இப்போ இழைச்சிட்டா காலேஜ் போனனால. மா
மணி அடிக்குது.
பார்த்தா தெரியாம கேக்குது.
அடி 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 அடி.
மெண்டல் பேல. அப்பதான் அவனுக்கு உற்சாகமா இருக்கும். அவனுக்கு தெரியுமா?
சொல்லி அடிப்பா, நல்லா நல்லா அடிங்கப்பா, நல்லா அடிங்கப்பா.
ஐயா.
அடி அடிச்சுங்க அடிச்சுங்க. மணி அடிங்க மணி அடிங்க.
நீ அடி, நீ அடி, படி பிடிச்சிட்டு அடி அடி, இங்க பிடிச்சுக்க.
ஓகே.
வாங்க வாங்க.
இங்கே வந்து நாகம்மா சாமி இருக்கு. அதனால் முட்டையும் பாலும் வாங்கி வச்சுட்டு ஃபேமிலி எல்லாமே முட்டையும் பால் இந்த மாதிரிலாம் ஊற்றிட்டு வருவாங்க.
உடஞ்சிர போகுது இது வேற.
இதுலயா? ஏய், கொஞ்சம் பால் ஊத்திட்டு போங்கடா.
இங்கே நடப்பாதை ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தொட்டாச்சி நீங்கி எல்லாம் தொட்டு தொட்டு சுருங்கிடுச்சு. தொட்டாச்சி நீங்க நானும் தொடுறேன்.
அது ஒன்றும் இல்லை, அடியில் அப்படி பிச்சு. ஆனால் அது சீக்கிரம்.
சுருங்கிடுச்சு. தொட்டாச்சி நீங்கள் சும்மா தொட்டு பார்த்தோம். சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்து சாப்பாட்டுக்காக எல்லாம் ரெடி.
பிரசாதம் கொடுத்துட்டாங்க எல்லாத்துக்கும். ஆள் கொஞ்சமா அப்புறமேல் பிரசாதம் எடுத்துக்க வேண்டியதான்.
ஏய் வாங்க பொங்க சார், தயவு செஞ்சு வேணாம். காலையில வந்ததுல இருந்தே பொங்க சார்.
பிரசாதம் வாங்கணும், நம்ம வச்சது.
நான் பவாட்ட இருந்து எடுத்துக்கிறேன். நீ பவாட்ட இருந்து எடுத்துக்கிறேன். பொங்க சாதம், தயிர் சாதம் எல்லாம் பசியாயிடுச்சு. மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி 3:30 ஆயிடுச்சு. இப்பதான் சோறே போடுறாங்க. நாங்களாம் பாவம் இல்லையா? என் அக்கா மாதிரி உட்காந்துருங்க.
யாருக்கு தேவை சக்கரை பொங்கல் வேணுமோ வாங்கி சாப்பிடுங்க.
பெரியம்மா இந்தா தட்டு. ஆமா பெரியப்பா. தயிர் சோறுனோடனே ரெடியாக வந்து எங்கள் சுமித்ரா அண்ணி வீட்டிலேருந்து மாங்காய் ஊறுகாய் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டேன். அதனால எனக்காக டப்பா போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இதான் வந்து தயிர் சாதம். முட்டடா வெயிட்ஸா அத்தை வச்சுட்டு தரேன். இது யாருக்கு நீ உனக்கா?
நீ தானே இலை வச்சிருக்க.
அச்சோ நான் இங்க
கேள்வி
தனித்தனியா எனக்கு மட்டும் ரெண்டு தட்டு. சாமி கும்பிட்டு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சித்தியும் சித்தப்பாவும் அப்படியே வந்திருக்காங்க. சரி எல்லாரும் இருக்காங்கன்னு சொல்லவும் சபாவை நான் வரேன்னு சொல்லிட்டு வராங்க. சி ஹாய். சாதனாவும் விசாகனும் இப்போதான் கிளம்புனாங்க. மழை வரனால பிரகாசோட போறேன்ட்டு மழை லைட்டாக தூர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் காஃபி போட்டு குடிச்சிட்டு போய் கிளம்ப போகிறோம் எல்லாரும். செம்மையா இருந்துச்சு. எல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கிட்டலாம் சாமி கும்பிட்டு. நீங்கள் தான் மிஸ் பண்ணிட்டீங்க, லேட்டாக வந்துட்டீங்க. என்னென்ன நல்லா இருந்திருக்கும்.
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கேக்கா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
என்கிட்ட இருக்கு, நான் ஃபோன் பண்றேன், எடுக்கல அவங்க. கோவிலுக்கு போயிட்டு ரொம்ப திருப்தியாக வீட்டுக்கு வந்தாச்சு. மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து 7:45 ஆச்சு. ஆனால் நாங்கள் வந்து 7 மணி போல் வீட்டுக்கு வந்தோம். வந்துட்டு இந்த தேங்காய் பழம் கொடுக்காதவங்களுக்குலாம் வராதவங்களுக்குலாம் போய் தேங்காய் வாழைப்பழம் கொடுத்துட்டு வந்தோம். கொடுத்துட்டு இந்த பொங்கல் வந்து செம்மையாக போச்சு, நல்லா இருந்துச்சு. ஏன்னா ஃபேமிலியோட எல்லாரும் சேர்ந்து இருந்தது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் நாங்களும் இந்த ஃபுல் டே இப்படியே முடிஞ்சிச்சு. நாங்கள் வந்து நாளைக்கு மாட்டு பொங்கலுக்கு நாளைக்கு தான் சமைப்போம். அவ்வளோதான், இந்த வீடியோ இதெல்லாம் முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். எங்கள் ஃபேமிலி ரொம்ப பெருசு, அதனால் நீங்களும் எங்கள் ஃபேமிலி எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
ஈ சூப்பரா இருக்கீங்க எல்லாரும் பார்க்க. வாங்க, ஏன் அப்படியே நிக்கிறீங்க? ஓ இங்க ஸ்லோ. ஹாய் சொல்லிட்டு போங்க சாதனாத்த. ஹாய் தம்பி, ஹாய் சொல்லிட்டு போங்க. கோயில்ல வந்து கிட்ட வந்து பேச வைக்காத.